ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் 1000 மற்றும் வேட்டி சேலைகள் அனைத்தும் வந்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படுது. இந்த ரேஷன் அட்டைதாரர்கள் யாரெல்லாம் கேட்டிங்கனாக்கா அனைத்து வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்குமே இந்த பரிசு தொகுப்பு எல்லாமே வழங்கப்படுது அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து தமிழக அரசு வெளியிட்டாங்க. இந்த ரேஷன் கடையில் வழங்கக்கூடிய பரிசு தொகுப்பு எல்லாம் உங்களுடைய ரேஷன் கார்டுக்கு இருக்கா இல்லையான்றதை நீங்கள் ஈஸியாக ஆன்லைன் மூலியமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கங்க. அதில் tnpds.gov.in என்ற வெப்சைட்டை டைப் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கனாக்கா இந்த மாதிரி ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அரசு உணவுப் பொருள் விநியோக திட்டம். இது வந்து உங்களுடைய ரேஷன் கடையில் இருக்கக்கூடிய அனைத்து விவரங்களும் ரேஷன் கடை சம்மந்தமான ration card சம்மந்தமான அனைத்து தகவலையும் நீங்கள் வந்து விண்ணப்பித்து பெற முடியும். ஸோ இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ண உடனே இது கீழே ஸ்க்ரால் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா பயனர் நுழைவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதை கிளிக் பண்ண உடனே நெக்ஸ்ட் ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இந்த வெப்சைட்டை கீழே ஸ்க்ரால் பண்ணுங்கள். கீழே ஸ்க்ரால் பண்ணினாக்கா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட்டாக உங்களுடைய ரேஷன் கார்டில் பதிவு செஞ்ச மொபைல் நம்பரை இந்த இடத்துல என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ண அப்புறமா கீழே இருக்கிற கேப்சா கோட் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த நம்பர் என்னவோ அதை அப்படியே சேம் இந்த இடத்துல என்டர் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய mobile number captcha code enter பண்ண அப்புறமா பதிவு செய்ய சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதை கிளிக் பண்ண அப்புறமா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ உங்களுக்கு வந்த ஓடிபி நம்பரை இந்த இடத்துல என்டர் பண்ணுங்கள். உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்த ஓடிபி நம்பரை இந்த இடத்துல என்டர் பண்ண அப்புறமா பதிவு செய்கின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜை கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கனாக்கா கீழே லாஸ்ட்டாக வந்தீங்கன்னா உங்களுடைய ரேஷன் கார்டுடைய விவரங்கள் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. எந்த வகை குடும்ப அட்டை என்ன, எந்த வகையான கார்டை நீங்கள் வந்து பயன்படுத்துறீங்க, உங்களுடைய உரிமையாளர் எத்தனை பேர் இருக்காங்க, ஸோ சிலிண்டர் எண்ணிக்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரத்தையும் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதில் உங்களுடைய ரேஷன் கடை உரிமை பொருட்களை நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இப்போது பொங்கல் பரிசு தொகுப்பு உங்களுக்கு வழங்குறாங்களா இல்லையா, உங்கள் கார்டுக்கு இருக்கா இல்லையா, எலிஜிபிலிட்டி இருக்கா இல்லையான்றதை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய உரிமை வழங்கல் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதை கிளிக் பண்ண உடனே நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னாக்கா உரிமை வழங்கல் சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. பொருட்கள் பார்த்தீங்கன்னா வேஷ்டி 2024 1ன்னு கொடுத்துருப்பாங்க உரிமை வழங்கலில். பொங்கல் பரிசு தொகுப்பு 2024 1ன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்தது சேலை 2024 அப்படின்னு சொல்லிட்டு 1ன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது மாதிரி 3 ஆப்ஷன் இருந்ததுனாக்கா உங்களுடைய ரேஷன் கார்டுக்கு இந்த பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய 1000 ரூபாய் ரொக்க பணமும் வேஷ்டி சேலையும் வந்து வழங்கப்படுது அப்படின்றது உங்களுடைய ரேஷன் கார்டுக்கு இருக்குன்றதை உறுதி செஞ்சுக்கலாம். ஸோ இது போல் உங்களுடைய ரேஷன் கார்டுக்கு இருக்கா இந்த 1000 ரூபா எலிஜிபிலிட்டி இருக்கா இல்லையா என்றதை நீங்கள் ஈஸியாக ஆன்லைன் மூலமா வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து செக் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய நபர்கள் வந்து இந்த டோக்கன் வாங்காமல் இருப்பாங்க, பொங்கல் பரிசு தொகுப்பு டோக்கன். ஸோ இது வாங்காமல் இருக்கிறதுக்கு காரணம் அண்மையில் அறிவித்த ஒரு அறிவிப்பு தான். ஸோ அரிசி அட்டைதாரர்கள் மட்டுமே இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வேஷ்டி சேலை வழங்கப்படும் அப்படின்ற ஒரு தமிழக அரசாங்கம் அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அறிவிப்பை வந்து மறுபரிசீலனை செய்து அனைத்து வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்குமே இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் சக்கரை ரேஷன் கார்டு வச்சிருக்கிறவங்க, பொருள் இல்லா ரேஷன் கார்டு வச்சிருக்கிறவங்க, NPHI card வச்சிருக்கிறவங்க, AAY PHI card வச்சிருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுடைய ரேஷன் கார்டை பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பர் வைத்து நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே ஈஸியாக செக் பண்ணி பார்க்கலாம். அப்படி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எலிஜிபிலிட்டி இருந்துனாக்கா நீங்கள் நேரடியாக உங்களுடைய ரேஷன் கடைக்கு போயிட்டு உங்களுக்கான பரிசு தொகுப்பு வந்து நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். நிறைய நபர்களுக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்கும், அதனால் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுனாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.